வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களை நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம் அன்பும் கவனிப்பும் எங்கே யாரிடம் மதிப்பை பெறுகிறோமோ அங்கே அவரிடம் காட்டுதலே சிறந்தது. இல்லையேல் அவைகள் உதாசீனப்படுத்துவதை விட அறிய நேரிடும் போது நம் மனம் புண்பட்டு விடும். தேடிப்போய் காட்டுகிற அன்பும் குப்பையை விட கேவலமானதாகி விடுகிறது. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட அனாதையாக வாழ்வது மேல். விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை மறுத்தாலும் நீங்கள் கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். ஒவ்வொருவரும் நன்றாக நடித்துக்கொண்டே தனக்கு நடிக்கவே தெரியாது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். யாரையும் அதிகம் நேசிக்காதே, அவர்கள் நம்மிடம் பேசாத ஒவ்வொரு நொடியும் நரகம் ஆகிவிடும். நீ கெட்டவனாக இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டாம். பிறருக்கு நல்லது செய், அவர்களே உன்னை கெட்டவன் என்பார்கள். அன்று நீங்கள் மட்டுமே அவர்களுக்கு பிடித்த காகிதமாக இருந்திருப்பீர்கள். அதனால் இன்று கசக்கி எறியப்படுவதையும் கடந்து செல்லுங்கள். உயிரே நிரந்தரமில்லாத போது சில உறவுகள் மட்டுமே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பதும் நம் தவறுதான். எதையும் அளவில்லாமல் நம்பாதே, எல்லாம் இங்கு பாதியில் வீதியில் விதியில் சதி செய்து செல்லும் உறவுகள். எங்கே அதிக நம்பிக்கை வைத்து பழகுகிறோமோ அங்கேதான் அதிக ஏமாற்றத்தையும் வேண்ட வேண்டி வரும். உறவுகள் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து பேசுவதையும் நிர்ணயிப்பது உன் பாசமோ குணமோ அல்ல, நீ வைத்திருக்கும் பணம். கவலைகள் எல்லாம் உறவுகளிடம் கொட்டி குவித்து விடாதே. அடுத்த கணம் அதன் மீது ஏறி நின்று வேடிக்கை பார்க்க துடிக்கும் உறவுகள் வாழும் காலம் இது. உனக்கு பிடித்த பலரிடம் பழகுவதை விட உன்னை மட்டுமே பிடிக்கும் ஒருவரிடம் பழகிப்பார், உன்னையே நீ புரிந்து கொள்வாய். பாசத்திற்காக உயிரை கொடுப்பது சுலபம். ஆனால் உயிரை கொடுக்கும் அளவிற்கு பாசம் கிடைப்பது மிக மிக கடினம். வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழ்ந்து விடாதே. யாரிடம் அதிக அன்பு வைக்கிறோமோ பிரியும் நேரத்தில் அழுவது உன் கண்களாக இருக்காது, உன் இதயமாகத்தான் இருக்கும்.
அப்படியான உறவை தேர்ந்தெடு. உன் கவலைகள் கஷ்டங்களை இந்த உறவிடமே கொட்டிவிட ஆறுதல் பெறுவாய், மன நிம்மதி அடைவாய். யாரோ ஒருவரின் அர்த்தமே இல்லாத நிராகரிப்புக்காக கவலைப்படாதே. ஒதுக்கப்பட்ட ஒரு துணையாக ஒருவருக்கு பிடித்து போனதாக அமைகிறது. வீடியோ பிடிச்சிருக்கும், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக நம்முடைய வீடியோவுக்கு தேவை. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம்.